வணக்கம். மேக் இன் இந்தியா திட்டத்தின் நோக்கம் உற்பத்தியை ஊக்குவித்தல், வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்தல். முதன்மை நிலையிலிருந்து கிடைக்கின்ற பொருள்களை மூலப்பொருள்களாக பயன்படுத்தி புதிய உற்பத்தி பொருள்களாக உருவாக்கும் செயல்பாடு இரண்டாம் நிலை உற்பத்தி என்கிறோம். இரண்டாம் நிலையில் தொழிற்சாலைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதால் இதனை தொழில்துறை உற்பத்தி எனவும் கூறுவர். நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை எழுதியவர் ஆடம் ஸ்மித். வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து. இந்தியா மற்றும் பிற நாடுகளின் அழுத்தத்தினால் சுவிட்சர்லாந்து உள்ளூர் சட்டங்களில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தி வெளிநாடுகளுக்கு உதவுவது சுவிஸ் வங்கி. ஒரு நிறுவன சட்டத்தால் நிர்வகிக்கப்படுகிறது மற்றும் அரசாங்கம் ஒரு பிரதான பங்குதாரராக இருந்து கட்டுப்படுத்தப்படுவது கூட்டுத்துறை நிறுவனங்கள். நன்றி.